Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம பாரம்பரிய ஸ்வீட் வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பொரி அரிசி உருண்டை. இது ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்வீட் நம்ம சின்ன குழந்தையில சாப்பிட்ருப்போம். இப்போது அந்த ஸ்வீட் நம்ம எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ஹெல்த்தியான சாஃப்டான ஸ்வீட் எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் கால் கிலோ அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி அரிசியில் கூட நம்ம செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு கோல்டன் கலரில் வரணும், நல்லா மொறுமொறுப்பாக. அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போது அதே பேனில் அரிசி எடுத்து அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதுவும் நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். அரிசியும் வேர்க்கடலையும் நல்லா ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஒவ்வொன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அரிசியை சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். க்ளோஸ் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்சர் ஜாரில் நம்ம வறுத்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அரிசி அளந்த அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வெல்லம் கரைஞ்சி வரணும். பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ பேனில் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். வெல்லத்தில் தூசு மண் இருக்கும், நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து ஒரு கப் எடுத்திருந்தேன். ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப்பு வெல்லம் வந்து சரியாக இருக்கும். ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம்.
மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் சேர்க்கும் போது நமக்கு இந்த பொரி அரிசி உருண்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை உடச்ச கடலை பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு பவுடரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்த உடனேயே நமக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வரும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ சூடு நல்லா ஆறி வந்திருக்கு. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். மறந்து போனால் நம்ம பாரம்பரிய பொரி அரிசி உருண்டை அடிக்கடி செய்யுங்க. நம்ம இதில் வேர்க்கடலை, உடச்ச கடலை, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி சேர்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துருக்கிறதால ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம வெளியே வச்சுருந்து சாப்பிடலாம். நீங்கள் அதுக்கும் மேலே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் வானலில் தேங்காவை வந்து நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு வாரம் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், கெட்டு போகாது. ஆனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் செஞ்ச அன்னைக்கே காலி ஆகிடும். அந்த அளவுக்கு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ஆரோக்கியமான பொரி அரிசி உருண்டையை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.